ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து ரெண்டு பலாமரம் நிற்கு. ஒரு பலாமரம் இது பாருங்கள், ரொம்ப பெரிய பலாமரம். ஒன்று சின்னது. ரெண்டு பலாமரம் இருக்குது. இந்த பலாமரத்தில் பார்ப்போம் ஏதாவது காய் இருக்குதா அப்படின்ட்டு. போன வாட்டி வந்தப்போ இந்த பலாமரத்தில் ஒரு காய் காய்ச்சிருந்தது. இந்த வருஷம் பார்த்தாச்சுன்னா பலாமரத்தில் காய் எதுவுமே இல்லை. ஆனால் பூ இருக்கிற மாதிரி தெரியுது, பூவுமே இல்லை. இங்கே ஒரு பூவும் இல்லை. இந்த வாட்டி பலாமரம் இது காய்க்கலை அப்படின்னு நினைக்கிறேன். போன வருஷம் உள்ள வீடியோ வந்துட்டு நான் வந்து ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். சரி, நம்ம சின்ன மரத்தில் பார்க்கலாம். பாருங்கள், சின்ன மரம் வந்துட்டு போன வருஷமும் இதுவும் ஒரு காய் காய்ச்சிருந்து இதே மாதிரி தான் மூட்டில் அந்த காய் இருந்துச்சு. இந்த வாட்டி இந்த பலாமரம் வந்து 4 காய் காய்ச்சிருக்குது. ஒன்று இங்கே இருக்குது, அடுத்து மூணு இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இது காய் பெருசாக இருக்குது, இது ஒன்று சின்னது, இது சின்னது. எனக்கு தெரிஞ்சு இந்த காய் கண்டிப்பாக வராது, இது வராது. இது வந்துட்டு வரும், அதுவும் வந்துடும்.